December one two thousand twenty five வந்து சமந்தாவுக்கு என்கேஜ்மெண்ட் ஆன இந்த நிலையில் நிறைய விஷயங்கள் கான்ட்ரவர்சி அந்த மேரேஜை சுற்றி நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதே டிசம்பர் ஃபோர் வந்து தன்னுடைய ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரியை நாக சைத்தன்யாவும் சோபிதா துலிபாலாவும் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த டைமில் சோஷியல் மீடியாவில் வைரலாக போன ஒரு நியூஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாகர்ஜுனா சாரோட ஈகோவை பிரேக் பண்ணினவங்க சமந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் போயிருக்கு. அதை தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சிபி ட்ரெண்டிங்க்கு புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாக சைத்தன்யாவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் தான் சமந்தா. அவங்க ரெண்டு பேருக்குமே டூ தௌசண்ட் செவன்டீனில் மேரேஜ் ஆகி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அது வந்து டிவோர்ஸ் ஆகிடுச்சு. மியூச்சுவல் டிவோர்ஸாக இருந்தாலுமே சமந்தா ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்கோட தான் இந்த டிவோர்ஸை கொடுத்துருந்தாங்க. Because அவங்களுக்கு வந்து நாக சைத்தன்யாவை பிரியறதுக்கு விருப்பமே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க நிறைய மெடிக்கல் இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வழியாக அதுலேருந்து வந்து ஃபேமிலி மேன் சீரீஸில் அவங்க ஒரு ஹிட் கொடுத்து ஒரு கம்பேக் கொடுத்தாங்க. அதுக்கு காரணம் டைரக்டர் ராஜ் நிடிமோர். அவங்கள தான் சமந்தா மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ராஜ் நிடிமோருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு. அவரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தான் டிவோர்ஸ் பண் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் டூ இயர்ஸ்க்கு மேலே டேட் பண்ணி சமந்தா தன்னுடைய மேரேஜை டிசம்பர் ஒன்ல நடத்தியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக நடந்த இந்த மேரேஜை பற்றி நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருந்தாலும் அங் அந்த பாயிண்டில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாகர்ஜுனா சார் வந்து சமந்தா பணமே டிமாண்ட் பண்ணலைனாலும் அவங்களுக்கு பணத்தை கொடுக்க முன் வந்திருக்காரு. அதாவது எனக்கு எவ்வளவு கோடி கொடுத்தாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த சமந்தா கிட்ட ரெண்டு மூணு தடவை நாகர்ஜுனா சாரோட ஃபேமிலி, அது மட்டும் இல்லாமல் மூணாவது டைம் அவரே நேரில் வந்தும் பேசியிருக்காரு. என் எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கேட்குறீங்களோ டிமாண்ட் பண்ணாலும் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உங்கள் பணமே எனக்கு வேண்டாம், என்னால் கீழே இருந்து மறுபடியும் எழுந்திரிச்சு ஓட முடியும், நான் அப்படி தான் வந்தேன், இந்த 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 லெவலுக்கு நான் வந்ததுக்கு காரணம் சுத்தமாக என்னுடைய உழைப்பு தான், எங்கே என்னை போட்டாலும் விதைச்சாலும் என்னால் மறுபடியும் எழுந்து வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சமந்தா மேம் அன்னைக்கு சொன்ன அந்த விஷயம் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் கிடையாது, ஒரு பாயிண்டில் என்னை விட்டுட்டு போ போன அந்த லைஃபே எனக்கு வேண்டாம், என்னால் மறுபடியும் என் லைஃப்பை ரீஸ்டார்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரீஸ்டார்ட் பண்ணி இப்போது அவங்களுடைய மெடிக்கல் இஷ்யூஸ்லேருந்து வந்து அவங்க வந்து புதுசாக ஒரு ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணி நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மும்பை, ஹைதராபாத்தில் நிறைய சொத்துக்கள் வாங்கியிருக்கிறாங்க. இது எல்லாமே அவங்களுடைய உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அன்னைக்கு பேசுனது இப்போ ரொம்ப வைரலாக போயிருக்கு.